ஆளா இருந்தாலும் சரி, அப்பாவுடைய சமூகத்துல இருக்கணும்னு ஒரு விருப்பம் வந்துட்டுன்னா உங்களை அடிச்சுக்கவே முடியாது. பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் ஆராதிச்சுட்டே இருக்கணும், துதிச்சுட்டே இருக்கணுங்கிற ஒரு இருதயம் உங்களுக்குள்ள வரும்போது தான் தேவ அன்புல நீங்க பூரணம் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே இருந்துட்டு ஆராதிக்கணும் போல ஆசையா இருக்கு அப்படிங்கிற தெரியணும். புரியுதுங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தை நம்ம அறிகிற அறிவுன்னா ஏதோ படிச்சுட்டு போறது இல்லை, உணர்வுபூர்வமா அறிகிறது தான் வாழ்க்கை. இங்கதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. சத்தியத்தை அறிஞ்சிட்டோம்னா வாழ்க்கை சூப்பரா மாறிடும். சரிங்களா? அதனால தான் சொல்றேன், சரியான விதத்துல தேவனுடைய வார்த்தையை அவன் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை தொடங்கும் போது சூப்பரா இருக்கும். அப்படியே பிளஸ் பண்ற இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். வாழ்க்கையில தேவனே தேவனுடைய சமூகத்தை ரொம்ப விரும்பணும். அதுதான் உங்களுக்கு விடுதலை தரும். சரிங்களா? சபை கூடி வருதலை பிறர் விட்டு விடுதல் போல விட்டு விடவே கூடாது. தனிப்பட்ட ஜெபம் கண்டிப்பா அவசியம், நீங்க இருங்க, தப்பே கிடையாது. ஆனா நான் சொல்லுவேன், தனிப்பட்ட ஜெபத்துல விட பல மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்க சபை கூடி வரும்போது பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தாழ்மையாக. அதனால சபை கூடி வருதல் காலையிலையும் சாயங்காலமும் தினமும் இருக்கு. நீங்க எந்த வேலை பார்க்குற ஆளா இருந்தாலும் சரி, அப்பாவுடைய சமூகத்துல இருக்கணும்னு ஒரு விருப்பம் வந்துட்டுன்னா உங்களை அடிச்சுக்கவே முடியாது. பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் ஆராதிச்சுட்டே இருக்கணும், துதிச்சுட்டே இருக்கணுங்கிற ஒரு இருதயம் உங்களுக்குள்ள வரும்போது தான் தேவ அன்புல நீங்க பூரணம் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே இருந்துட்டு ஆராதிக்கணும் போல ஆசையா இருக்கு அப்படிங்கிறவங்க உண்மையை சொல்லணும், எஸ் போடுங்க. சிலர் வந்து எனக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல ஆராதிக்கலாம் முடியாது பிரதர், எனக்கு கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்தி விடுவேன் அப்படிங்கிறவங்க ஆ இருப்பீங்க. எத்தனை பேருக்கு உண்மையிலேயே அப்படி என்ன இருக்கு, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆமா தேவனை ஆராதிச்சுட்டே இருக்கணும். உண்மை உங்க இருதயம் தெரியும், உங்களுக்கு இருதயம் தெரியும், ரொம்ப முக்கியம். ஆமேன். உங்க மனசு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமா, இப்ப என்ன சிச்சுவேஷன்ல இருக்கு, என்ன கடன் பிரச்சனையில இருக்கு, என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கு, ஆ எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ஆராதிச்சுட்டு இருந்தா எங்க போறதுக்கு, ஆஹ் அப்படின்லாம் கண்டிப்பா இருக்கும். அது ஒரு பக்குவம். அந்த இடத்துக்கு வர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் உங்க லைஃப். புரியுதுங்களா? அப்படி நீங்க நிதானிச்சு பாருங்க உங்களே. இருபத்தி நாலு நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலேருந்தே ஆராதிக்கணும்னு ஒரு ஏக்கமும் தாகமும் வந்ததுன்னா ஆமா சூப்பரா இருப்பீங்க. பிரதர் எனக்கு அது வந்துட்டா வரலையான்னு எப்படி தெரியும் அப்படின்னீங்கன்னா, நீங்க மற்ற நேரங்கள்ல நீங்க வேலை பார்க்குற நேரம் போக மற்ற நேரங்கள்ல வீணா செல்ல நோண்ட மாட்டீங்க.
இதுதான் அதனுடைய அடையாளம். நீங்கள் ஆராதனையை பார்ப்பீங்க, இல்லைன்னா தேவனுடைய பாடலை கேட்டு தேவனை மகிமைப்படுத்திட்டே இருப்பீங்க. கையை தட்டி புரிஞ்சவங்க சீரியஸாக சொல்கிறேன், ஆமேன். நீங்கள் தே இருபத்தி நாலு நேரம் கர்த்தரையே தேடணுங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா தேவ அன்புல நீங்கள் நிரப்பப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு அடையாளம் எப்படி அப்படின்னீங்கன்னா, பிரதர் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், பிரதர் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், பிரதர் நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை, கிடைக்கிற நேரம் நான் ஆராதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆமீன். உண்மையிலே உங்கள் இருதயம் அப்படிப்பட்ட இருதயமாக இருக்கா? தேவனை தேடுற இடத்துக்கு நீங்கள் அவருடைய அவரிடத்தில் அன்பு கூறல் அவ்வளோக்குள்ள வலுவாக இருக்கிறீங்களான்னு பார்த்தா எப்படின்னா, நீங்கள் உங்கள் வேலை டைம் போக மற்ற நேரங்களில் எதை என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ரீல்ஸு பார்த்து, காமெடி பார்த்து, சீரியல் பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டில் நேரத்தை கழிச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லை நீ நியூஸ் பார்த்து, ஸ்போர்ட்ஸ் பார்த்து நேரத்தை கழிச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லைன்னா ஃப்ரீ டைம் எல்லாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு, தேவனுடைய வசனத்தை கேட்டுட்டு, தேவனை பா தேவனுடைய பாட்டை கேட்டு ஆராதிச்சுட்டு இருக்கீங்களா? சிலருக்கு பாட்டு கேட்குறது ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு சினிமா பாட்டு கேட்டாங்க, நீ ஏசப்பா பாட்டு கேட்காங்க, அதை நான் சொல்லவே இல்லை. பாடலை கேட்டு உணர்ந்து ஆராதிக்கணும், புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். பாடணும், நம்ம கூட சேர்ந்து ஆராதிக்கணும், சரிங்களா? ஆமே. இந்த இந்த பாட்டு போட்டியில் ட்ரைனிங் ஆகிட்டு இருக்குல்ல, அந்த பிள்ளைங்க பாடிக்கிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு ரொம்ப இசைன்னா ரொம்ப பிடிக்கும். அது ஒரு உணர்வு, இசைன்னா ரொம்ப பிடிக்கும். ஆ சரிங்களா? அதனால் எனக்கு அன்பா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு நிதானிச்சு பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு தேவ சமூகத்தை தேடணும்னு அந்த ஆர்வம் இருக்கும்னா சூப்பர். அந்த இடம் அது அது ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப பெரிய பாக்கியசாலி. சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கை அப்படி டக்கு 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 டக்குன்னு உயர்ந்துடும், சரிங்களா? இன்னைக்கு.